வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஐஸ்வர்ய குபேர ரகசியம் பகுதி 3 காணவிருக்கின்றோம். பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரீதியாக சிறப்பு பெற்றது. இவைகளை நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருப்பவர்களுக்கு தினந்தோறும் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். மேலும் ஐஸ்வர்ய குபேர ரகசியத்தின் அடிப்படையிலே எவ்வாறு இந்த நாள் சிறப்பு பெறுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே அவற்றை நீங்கள் சரியாக பின்பற்றி வந்தால் உங்களுக்கான வெற்றி நிச்சயம். மேலும் உங்களுடைய ஒரு ஆண்டுக்குரிய பலன்களை நீங்கள் கேட்க விரும்பினால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கணித்து ஆராய்ந்து அதன் அடிப்படையிலும் கோச்சார ரீதியாகவும் எந்தெந்த நாளிலே எந்தெந்த மாதத்திலே எவ்வாறு நீங்கள் வழிபட வேண்டும் என்கின்ற முறையை உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக எடுத்து தெரிவிப்பேன். அவற்றை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றினாலே உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக ஐஸ்வர்ய குபேரத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். வருகின்ற மார்ச் மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று சஷ்டி திதியாகவும் கார்த்திகை நட்சத்திரமாகவும் வருகின்றது. பொதுவாக முருகனுக்கு உகந்த நாட்கள் எவை என்றால் கார்த்திகை. எனவே கார்த்திகை நட்சத்திரம் அன்று விரதம் இருப்பார்கள். அவை கார்த்திகை விரதம் என்போம். மேலும் சஷ்டி திதியாகப்பட்டதும் முருகனுக்கு கந்தனுக்கு உகந்த நாள், அதுதான் கந்த சஷ்டி. அப்படிப்பட்ட இந்த அரிய சேர்க்கையான நாள், திதி, நட்சத்திரம் இவை ஒன்றாக அமர்கிறது. அதாவது செவ்வாய்க்கிழமையன்று சஷ்டி திதியாகவும் கார்த்திகை நட்சத்திரமாகவும் வருகின்றது. முருகனுக்கு உகந்த நாள் எவை என்றால் செவ்வாய்க்கிழமை. செவ்வாயோடைய அதிதேவதை முருகப்பெருமான். எனவே செவ்வாய் கிரகத்துக்குரிய திசை நடந்து கொண்டிருப்பவர்கள், புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது செவ்வாய் தோஷம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்க பெற்றவர்கள் முருகனை வணங்கி வந்தாலே செவ்வாயால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து அல்லது இல்லாமல் போய் நற்பலன்கள் மேலோங்கி பலவிதமான வெற்றிகளை கொடுப்பார். பொதுவாக திருச்செந்தூர் முருகனை வணங்கி வந்தாலே குருவை வணங்கினா மாதிரியும் அதே சமயத்தில் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய் பகவானை வணங்கினா மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 12/3/2019 வருகின்ற மார்ச் மாதம் 12ஆம் தேதி அன்று நீங்கள் விரதம் இருப்பது, சஷ்டி விரதம் அல்லது கார்த்திகை விரதம் இருப்பது அல்லது மாலையிலே கந்தனை வணங்கி வருவதன் மூலம் செவ்வாயோடைய ஆதிக்கம் அதிகமாக பெற்றவர்கள் மேலும் பலம் பெறுவீர்கள்.
செவ்வாயை பலவீனமாக பெற்றவர்கள் அதற்குரிய பரிகாரமாக இவை எடுத்துக்கொள்ளலாம். அன்று கந்த சஷ்டியை படிப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக மகம், மூலம் மற்றும் அஸ்வினி போன்ற நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு மத்தியம வயதிலே செவ்வாய் தசை வரும். குறிப்பாக ஒரு 40 வயதிலே வரும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது பரணி, பூரம், பூராடம் போன்ற சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பெற்றவர்களுக்கும் மத்தியம வயதிலே செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை என்பது 7 வருடம். அத்தகைய திசையாகப்பட்டது யோகமாக இருந்தால் வாழ்க்கையில் பராக்கிரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய, துணிச்சலை பெறக்கூடிய, யோகத்தை பெறக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இங்கு இந்த 12 மார்ச் மாதம் அன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கான குபேர சம்பத்தை கொடுக்கும். ஐஸ்வர்ய குபேர ரகசியம் என்பது என்னவென்றால், சரியான நாளிலே சரியான திதி நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு அந்த நாளிலே அதற்குரிய கிரகங்களை அதற்குரிய இறைவனை வணங்கி வருவதன் மூலம் மிகப்பெரிய யோகங்கள் பெறும். இது தான் சூட்சம விதி. ஜோதிட சூட்சம விதியை பின்பற்றி இயற்கையை வணங்கி வந்தாலே எல்லாவற்றிலும் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எனவே இந்த நாளை தவறாமல் நீங்கள் அன்று முருகனுடைய திரு ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை கந்தனை வணங்கி வருவதன் மூலம் பல்வேறு விதமான ஐஸ்வர்ய குபேரத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறி, நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்ய குபேர சம்பத்தை கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.